Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே கேட்கலாம். எல்லா ஜேர்னல் நாவல் சிறுகதைகள் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையை கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், ஒரு அற்புதமான குடும்ப நாவல். அதனுடைய பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோல அந்த நாவலோட அடுத்த பகுதியை கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி மூன்று, அத்தியாயம் ஒன்பது. ரங்கநாதன் பதட்டமாயிருந்தார். தன் மாப்பிள்ளையின் பழக்க வழக்கங்கள் இன்னும் மாறவில்லையே என்று அவர் மனம் மிகவும் வருந்தியது. பிடிவாதமாக அவனை கைப்பிடித்த தன் அருமை பெண் நந்தினி தன் வாழ்க்கையை கோட்டை விட்டுவிட்டு வாழாவெட்டியாய் நின்று விடுவாளோ என்று பயந்தார். வழக்கமாய் சனிக்கிழமை கோயிலுக்கு போகும் பழக்கம் உள்ள அவர் அங்கு மோகனை இன்னொரு பெண்ணுடன் நெருக்கமாய் பார்த்தது முதல் நிலை கொள்ளாமல் தவித்தார். ஏற்கனவே மன அழுத்தத்துடன் நிம்மதியில்லாமல் திரிந்து கொண்டிருக்கும் தனக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்றுதான் தோன்றியது. அந்த காட்சி அவரது இரத்த அழுத்தத்தை அதிகப்படுத்தியது. அவரது வியாபாரத்தில் எத்தனையோ எதிரிகளை சந்தித்திருக்கிறார் அவர். முளையிலேயே கிள்ளி எறிவதுதான் அவரது பழக்கமாய் இருந்திருக்கிறது. மண்டியிட்டால் அரவணைத்து ஆதரவளித்து தனக்கு நிகராக வைத்து அழகு பார்ப்பது அவரது வழக்கம். தனது அத்தனை வருஷ வியாபார அனுபவத்தில் தான் கற்ற வித்தையெல்லாம் முனை மழுங்கி அங்கே செயலற்று நிற்பது போல் உணர்ந்தார். எந்த வித்தையையுமே வேகத்தையுமே இதில் காட்டிவிட முடியாது. கட்டி கொடுத்தாயிற்று பெண்ணை, அதற்கு முன்னால் என்றாலும் பரவாயில்லை. இப்போது லகான் அவன் கையில். தன் பெண்ணை வாழ வைப்பதும் உதறி விடுவதும் அவன் கையில் உள்ளது. உணர்ச்சி வசப்பட்டு புண்ணியமில்லை. மிக நிதானமாக அணுக வேண்டிய விஷயம் இது. எப்படி தன்னிடம் இத்தனை அமைதி வந்தது என்று அவருக்கே வியப்பாகத்தான் இருந்தது. கண்ணுக்கு முன்னால் இன்னொரு பெண்ணுடன் சகஜமாக கையை கோர்த்து கொண்டு தன் மாப்பிள்ளை, அவனை மாப்பிள்ளை என்று சொல்லிக் கொள்வதில் இன்னும் அவருக்கு முற்றாக முரணாக எண்ணம் எழவில்லை. நன்றாக யோசித்து பார்த்தால் இப்படி அங்கும் இங்கும் அறிமுகமற்ற பெண்களோடு அவன் சுற்றுவதைத்தான் கண்கூடாக பார்த்திருக்கிறார் அவர். வேறு அசிங்கமான சூழலில் அவர் அவனை கண்டதில்லைதான். இன்னும் அதை வேறு காண வேண்டுமா என்று அவர் மனம் பதறியது. அப்படி முற்றிலுமாக ஒழுக்கமற்றவனாக தன் மாப்பிள்ளையை நினைத்து பார்க்க அவர் மனம் கூசியது. தன் பெண் அருகே நிற்கும் ஆடவன் நெருப்பை போல் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அவளை கட்டி காக்கும், அன்பை பொழியும் இரட்சகனாக விளங்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்தார். ஒரு தந்தையின் ஸ்தானத்திலிருந்து இந்த எதிர்பார்ப்பு ஒன்றும் அவருக்கு தவறு என்றோ அதீத எதிர்பார்ப்பு என்றோ தோன்றவில்லை. ஒவ்வொரு முறையும் அவர் அவனை காண நேர்ந்த சந்தர்ப்பங்களில் அவன் கண்ணுக்கு மறைவாகவே தன்னை வைத்துக் கொண்டிருக்கிறார். அது அவனை கண்காணிக்கும் போக்குதான்.
அதே சமயத்தில் அவன் மீது முழுமையாக சந்தேகப்பட்டு தான் எல்லையை தாண்டி விடுவோமோ என்கிற பயமும் இருந்தது அவருக்கு. நேருக்கு நேர் சந்தித்து விடப்போக படபடப்பில் உணர்ச்சி மேலீட்டில் தான் வார்த்தைகளை கொட்டிவிட்டு அதுவே தன் பெண்ணின் வாழ்க்கைக்கு உலை வைத்து விட்டதாகிவிடக்கூடும் என்று பயந்தார் அவர். சமூகத்தில் எல்லா தந்தைகளின் பயமாகவும் இது இருக்கிறதுதான். அதற்காகத்தான் உறவுகளில் நன்றாக அறிமுகமான குண விசேஷங்கள் அறிந்த ஒன்றுக்குள் ஒன்று என்றான வரிசையில் வாழ்க்கை முடிச்சுகளை பின்னிவிட வேண்டியது இருக்கிறது. அப்படியான முடிவுக்குத்தான் தன்னைத்தானே கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு இந்த உறவுக்கு அவர் சம்மதித்தார். அதை விட்டுவிட்டு மோகனின் தந்தை சிவனேசனுடன் அனாவசியமாய் முறைத்து கொண்டு திரிவதில் அவருக்கொன்றும் விருப்பமில்லைதான். முதல் முறையாக அவர்கள் இருவரும் சந்தித்துக் கொண்டபோது எழுந்த கோபதாபங்களுக்கு அர்த்தமில்லை என்பது படிப்படியாக அவருக்கு புரிய ஆரம்பித்திருந்தது. இரு தரப்பிலும் பெண்ணும் பையனும் மிகவும் நெருக்கமாக விரும்புகிறார்கள் என்கிற மாதிரியான நினைப்பிருந்தது. தன் அருமை மகள் மோகனை ஆத்மார்த்தமாக நேசிப்பதை ரங்கநாதன் அறிவார்தான். சின்ன வயதிலிருந்தே அவர்களை அப்படி பழக்கப்படுத்தியாயிற்று. குழந்தைகள் தானே என்று விட்டும் ஆயிற்று. ஆனால் மனதுக்குள் இப்படி ஒரு செடி வளர்ந்து வேர்விட்டிருக்கும் என்று அவர் நினைக்கவில்லை, எதிர்பார்க்கவே இல்லை. எத்தனையோ குடும்பங்களில் இளம் பிராயத்தில் பெரியவர்களுக்குள் இருக்கும் அன்பிலும் அரவணைப்பிலும் வார்த்தையாடல்களும் எழுதப்படாத ஒப்பந்தங்களும் தோன்றிவிடுவதுதான். இது சகஜமான ஒன்றுதான். அந்த அளவுக்கான பரஸ்பர நம்பிக்கைகள் ஆழமாய் வேரூன்றி இருந்த காலம் அது. பின்னர் படிப்படியாக அந்த விழுமியங்கள் குலைந்து போக ஆரம்பித்து விட்டன. தலைமுறை இடைவெளியில் பெற்றோர் செய்வதறியாது தங்கள் முடிவுகளை மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயங்கள் எழுந்தன. உத்தியோகம், அந்தஸ்து, வாழ்க்கை வசதிகள் என்ற கண்ணோட்டங்கள் அதீதமாக மாறிப்போய் வாழ்க்கையின் ஆதாரம் பணம் மட்டும்தான். அது இருந்தால் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், எதை வேண்டுமானாலும் விலைக்கு வாங்கிவிடலாம் என்கிற முனைப்பு இளம் தலைமுறையினரிடம் படிந்து போய்விட, அவர்களின் எதிர்பார்ப்புக்கு வழிவிட்டு மூத்த தலைமுறையினர் விலகி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டிய கட்டாயம் எழுந்துவிட்டது. ஆனாலும் ஆயிரங்காலத்து பயிர் என்கிற இந்த திருமண பந்தங்களில் அவர்களின் வாழ்க்கையை செம்மையாய் அமைத்துக் கொடுப்பதில் தங்களின் கடமைகள் முற்றிலுமாக இன்னும் விலகி கை நழுவி போய்விடவில்லை என்பதை மூத்த தலைமுறையினர் உணர்ந்துதான் ஜாக்கிரதையாய் செயல்பட வேண்டியதாய் இருக்கிறது. என்னதான் கவனமாய் இருந்தாலும் பல விஷயங்கள் திருமணத்திற்கு பின்னர் தான் தெரிய வருகிறது. இரு தரப்பிலுமே இருக்கும் பிடிவாதங்களில் எங்கே முறிந்து போகுமோ என்று பதறி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதிருக்கிறது.
அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டி நம்மால் கெட்டது என்று வந்துவிடக்கூடாதே என்று கண்காணாத தெய்வத்தை சதா சர்வ காலமும் வணங்கி மண்டியிட வேண்டியிருக்கிறது. இப்படியான நடைமுறைகளில்தான் பெரியவர்கள் சோர்ந்து நிற்கிறார்கள், அமைதி காக்கிறார்கள். ஒரு விஷயத்தை வாய்விட்டு சொல்லிவிடுவதை விட தானாகவே சரியாகட்டும் என்று மனதளவில் ஒத்தி போடுகிறார்கள். காலத்தின் கட்டாயமாக இவைகளை உணர வேண்டியிருக்கிறது. இப்போது அப்படியான மனநிலையில்தான் ரங்கநாதனும் தன்னை வெகுவாக பதப்படுத்திக் கொண்டிருந்தார். அவர் தன் கோபத்தை காண்பிக்கும் இடம், தன் உணர்ச்சிகளுக்கு வடிகாலாய் உணரும் இடம் அவர் மனைவி மட்டும்தான். அவள்தான் என்ன சொன்னாலும் பதிலுக்கு பதில் எதையாவது சொல்லி மனதை ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விடுகிறாள். அல்லது அதுவாகவே வேகம் குறைந்து மங்கி மடிந்து போகிறது. இப்போது அப்படித்தான் அவர் தன் மனைவியிடம் கத்திக் கொண்டிருந்தார். நல்லதை எடுத்துச் சொல்லி பொண்ணை வழிக்கு கொண்டு வர துப்பில்ல, என்கிட்ட வந்து கத்துறீங்களே என்று மனைவி பங்கஜம் தன்னை சாடிய போது செய்வதறியாது வாயடைத்து போனது அவருக்கு. கைமீறி போன பெண் என்பது பங்கஜத்தின் கணக்கு. விதி போல ஆகட்டும் என்று விட்டுவிட்டு அவள் பெண்ணை தண்ணீர் தெளித்தது போல் இருந்து விட்டாள். அந்த அளவுக்கான விலகல் மனநிலை தனக்கு இல்லைதான். அது அபூர்வமாய் சிலருக்குத்தான் வாய்க்கிறது. நடக்கிறது தான் நடக்கும். நாம எத்தனை தான் தலைகீழ நின்னாலும் அவ தலைவிதி அங்கதானே போட்டிருந்துச்சுன்னா அதை யார் என்ன பண்ண முடியும்? பேசாம விடுங்க. அவன் பழக்க வழக்கம் சரியில்லைன்னா தெரிஞ்சே தலைய கொடுத்திருக்கானா அவளுக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம். எப்படியும் சரி பண்ணிக்குவா. இந்த ஊர்ல தானே இருக்க போறாங்க, பாத்துக்குவோம் என்றாள் சமாதானமாக. பார்த்துக்கிடுவோம்னா என்னடி அர்த்தம்? வெறுமை வேடிக்கை பார்க்கறதுக்கா நாம இருக்கோம்? அவங்க குடும்பம் நடத்துற அழக கண்ணார கண்டு ரசிக்கவும் பேர பிள்ளைங்களை வாரி எடுத்து கொஞ்சமும் தானே உயிரை கையில புடிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். மனுஷனுக்கு எந்த கட்டத்துல வாழ்க்கையில திருப்தி வருதுங்கிற? ஒண்ணு விட்டா ஒண்ணு, அதை விட்டா இன்னொன்னு. அவனோட ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் வளர்ந்துகிட்டே தானே போகுது. முழுசா வாழ்ந்து முடிச்சவன் எவன் சொல்லு? என் வாழ்க்கையில எல்லா தேவைகளும் பூர்த்தியாயிடுச்சு, இனிமே எதுவும் எனக்கு வேண்டாம், நிறைவா இருக்கேன்னு ஒருத்தனை சொல்ல சொல்லு பாப்போம். எதிர்பார்ப்பில்லாத வாழ்க்கையே எவனுக்கும் இல்லடி. அப்படி ஒருத்தன் சொல்றானா பொருளாதார ரீதியாவும் மன ரீதியாவும் ஓரளவுக்கு திருப்தியா இருக்கான்னு அர்த்தம். அந்த திருப்தி தான் அந்த வார்த்தையை தரு. அப்படி சொல்லி இன்னும் நிறைவேறாத ஆசைகளை மனசுக்குள்ள பூட்டி வச்சு அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்றாங்கன்னு அர்த்தம். நீ என்னடானா சர்வசாதாரணமா சொல்லிட்ட. ஒரு தாயாரா இருந்துகிட்டு எப்படிதான் நீ இப்படி பேசுறியோ? ஒருவேளை ரொம்பவும் கஷ்டப்பட்டு சிதிலமடைஞ்சி மீண்டு வந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கிறதுனால இந்த வார்த்தைகள் உங்ககிட்ட வெளிப்படலாம். அது உன்னை பொறுத்தவரை நியாயமா கூட இருக்கு.
ஆனா எல்லோராலும் அத்தனை எளிதா ஜீரணிக்க முடியாது. எல்லோராலும்னு எதுக்கு சொல்லணும்? என்னால முடியல, அவ்வளவுதான். வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிற உனக்கு வேற எதுவும் விரிவா தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா புத்தகங்கள் படிக்கிற பழக்கமோ டிவி பாக்குற பழக்கமோ உனக்கு இல்ல. சதா வீட்டு வேலை, அதை விட்டா பூஜை புனஸ்காரம், இது ரெண்டு தான் உன்னோட உலகம். அது சரிதான்னா கூட நீ சதா வேண்டுற அந்த கடவுள் தான் உன்னோட விகல்பம் இல்லாத மனசுக்கு உன்னோட பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கைய நீட்டிச்சு கொடுக்கணும். உன் பார்வையில அவ சந்தோஷமா சௌக்கியமா வாழறத பார்த்து நீ திருப்தி அடையணும். இதத்தான் நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேன். உனக்கும் உன் மனசுக்கும் சேர்த்தே வேண்டிக்கிறேன்னு வச்சுக்கயேன். அப்படி வழக்கமா போகிற பழக்கத்தாலதான் இன்னைக்கும் கோயிலுக்குள்ள நுழைஞ்சேன். அங்க இந்த கன்றாவி கண்ணுல பட்டுடுச்சு. கண்ணுல படாம இருந்தா மட்டும் பரவாயில்லைன்னு கேட்காத. மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்த சந்தேகம் கண்ணு முன்னால நிரூபணமாயிட்ட போது பதட்டமாகுதுல்ல. கோயிலுக்குள்ளேயே வச்சு அசிங்கப்படுத்த முடியுமா? யோசிக்காம எதையும் பேசிட முடியுமா? நம்ம வயசு என்ன, அனுபவம் என்ன? அந்த பொண்ணு எதுக்கு வந்திருக்கோ? இந்த ஆபீஸுகள்ல இன்ஸ்பெக்ஷன் ஆடிட்டிங்னு வெளியூர்கள்ல இருந்து வருவாங்க. அவங்கள உள்ளூர் கோயில் குளம் சினிமான்னு அழைச்சிட்டு போய் காமிக்கிறது காலங்காலமான வழக்கம்தான். நானும் என் தொழில்ல எத்தனையோ பார்த்திருக்கேன் தான். அது மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம மாப்பிள்ளைய பத்தி ஏற்கனவே நமக்கு நல்ல எண்ணம் இல்ல. அந்த கண்ணோட்டத்திலேயே பாக்குறதுனால எல்லாமும் தப்பா தானே தெரியும். அதான் நான் என்னையே காமிச்சுக்காம மறைஞ்சிட்டு வெளியேறிட்டேன். நேரே அங்க போகதான் நினைச்சேன். நம்ம பொண்ணு என்ன பண்றான்னு பார்க்கதான் மனசு தவிச்சுது. என்னவோ இங்க வந்து நின்னுட்டேன். உங்ககிட்ட வந்து ஆதங்கத்தை கொட்டுனாதான் எனக்கு சரியாகுது. நான் வேற எங்க போவேன்? எனக்கு நீ, உனக்கு நான். நாம் என்ன ஆம்பளை புள்ளைய பெத்து வச்சிருக்கோம் வச்சு காப்பாத்த? இப்படியே பையன் இருந்துட்டாலும் கூட வந்து காப்பாத்துவாங்கிறது என்ன நிச்சயம்? பொறுப்பெல்லாம் அவன் தலையில சுமத்திட்டு காசி ராமேஸ்வரம்னு கம்பியை நீட்டலாம்னா அந்த பகவான் தான் நமக்கு அதுக்கு கொடுத்து வைக்கலையே. காலம் சொல்ற மாதிரியா இருக்கு. தனியா இருக்கிறப்பவே எங்க அப்பா அம்மாவை கொண்டு வச்சுக்கிட்டா நம்ம சுதந்திரம் கெட்டு போயிடுமோன்னு பசங்க நினைக்கிற காலமாயிடுச்சு இது. எந்த கட்டுப்பாடும் இல்லாம சுதந்திரமா ஜாலியா திரியறதான் இந்த காலத்து பசங்க பெரும்பாலும் விரும்புறாங்க. நாம தான் அந்த வரிசையிலேயே இல்லையே. அத பத்தி பேசி என்ன பயன் என்று அலுத்து கொண்டார் அவர். ஐயோ கடவுளே, போதும் போதும், உங்க புலம்பல நிறுத்துறீங்களா? ஆனாலும் உங்களுக்கு கற்பனை ஜாஸ்திங்க. வேணுங்கிறது வேண்டாங்கிறது, இருக்கிறது இல்லாதது, இப்படி எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து உங்களை மாதிரி யாரும் குழம்ப முடியாது. உங்க பேச்ச கேட்டா நீங்க கெடுறதும் இல்லாம அடுத்தவங்க மனசையும் குழப்பி குட்டையாக்கிடுவீங்க. எனக்கு வேணாம்ப்பா, ஏற்கனவே உடம்பு முடியாம இருக்கேனா, இப்படி எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு வசனப்பட்டா என்னால் ஆகாது. இந்தாங்க வாங்க, இந்த டிஃபனை சாப்பிட்டுட்டு படுங்க, நல்லா தூங்குங்க, எல்லாம் சரியா போயிடும். மாத்திரை வச்சிருக்கீங்கல்ல, மறக்காம போட்டுக்கோங்க. மறந்துட்டு தூக்கம் வராம ராத்திரி பூராவும் புரண்டுகிட்டே என் உயிர் எடுக்காதீங்க.
அவள் சொல்வதையெல்லாம் கேட்டு சிரிப்புத்தான் வந்தது ரங்கநாதனுக்கு. இத்தனை ஆண்டு கால தாம்பத்தியத்தில் இது கூட சொல்ல அவளுக்கு உரிமை இல்லையா என்ன? தன்னை அவள் அப்படியெல்லாம் சொல்லவில்லையானால்தான் அவருக்கு எதையோ இழந்தது போல் இருக்கும். கையில் தோசையை விண்டு கொண்டே சட்டினியில் அதை ஒத்தி வாயில் போட்டுக் கொண்டபோது பங்கஜத்தின் கைபாகம் அந்த சட்டினியில் கூட மிளிருவதை அப்பட்டமாய் உணர்ந்தார் அவர். அவளது கவனமும் கருத்தும் இன்றும் அதில் தெரியத்தான் செய்கிறது. தன் நாக்கு ருசி அறிந்தவள். அந்த சுறுசுறு காரமும் மென்மையான உப்பு ருசியும் மேலே தவழும் புளிப்பும் அவளைப் போல் பக்குவமாய் யாரும் ஒன்று சேர்க்க முடியாது. இதே கைபாகத்தை அவள் தன் மகளுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுத்திருக்கிறாளா என்று ஏனோ அவருக்கு அந்த நேரத்தில் தோன்ற ஆரம்பித்தது. ஒரு ஆண் பிள்ளையை வீட்டோடு கட்டி போடும் மாயத்தில் இந்த உணவு தயாரிப்பும் முக்கிய இடத்தை வகிக்கத்தானே செய்கிறது. பாவம், அவர் மனசு அந்த நேரத்தில் தன்னிரக்கத்தோடு கசிந்து நின்று அவர் கண்களில் நிறுத்த முடியாத நீரை வரவழைத்தது. வழிந்த கண்ணீரோடு படுக்கையில் ஒரு ஆதரவற்ற அனாதை போல் தன் ஏனோ தன்னை உணர்ந்து கொள்வதில் அவர் மனதுக்கு ஒரு ஆறுதல் இருந்தது. அப்படியே தன்னை மீறிய உறக்கத்தில் ஆழ்ந்து போனார் ரங்கநாதன். காலம் அவரை அப்படி ஒதுக்கிவிடுமா என்ன? அத்தியாயம் பத்து. நந்தினி கோகிலா வார்த்து போட்ட சப்பாத்தியை ருசி பார்த்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். இத்தனை நேரம் உன்னை காக்க வச்சதுக்கு நீ இன்னைக்கு இங்கதான் சாப்பிட்டுட்டு போகணும். பிடிவாதமாய் அவளை இருத்தி சாப்பிட வைத்து விட்டாள் கோகிலா. மனசு ஒரு நிலையில் இல்லாமல் தான் வந்திருப்பதை அவள் உணர்ந்து கொண்ட மாதிரி தெரியவில்லை என்பதை புரிந்து கொண்டாள் நந்தினி. அப்படியே காண்பித்துக் கொள்ளாமல் இருந்து விடுவதுதான் நல்லது என்றும் தோன்றியது. ஆனால் கோகிலா ஆரம்பித்த பேச்சு தனக்கானது என்பதை அவள் புரிந்து கொண்ட போது ஆறுதலுக்கு அவள் ஒருத்தியாவது இருக்கிறாளே என்று தோன்றியது நந்தினிக்கு. என்ன நந்தினி, அவரை கோயிலுக்கு வெளியே பார்த்தனே, கூடவே யாரோ ஒரு பொண்ணு நின்னாளே, யாரது? கோகிலா ஆரம்பித்த அந்த நிமிடம் அப்படி கேட்பதற்காகவே காத்து கொண்டிருந்தது போல் அத்தனையையும் கொட்டி தீர்த்து விட்டாள் நந்தினி. நான் உன் மேல தாண்டி தப்பு சொல்லுவேன், பிடிக்குதோ பிடிக்கலையோ நீ அப்படி அவங்களை விட்டுட்டு வெளியேறினது தப்பு. சட்டுன்னு ஒரு காப்பியையோ டீயையோ கலந்து கொடுத்துட்டு அதுல உன்னோட அதிருப்தியை காண்பிச்சிருக்கணும். அத புரிஞ்சுக்கிட்டு அவ வெளியேறி இருக்கணும். நீ விட்டுட்டு வந்தது அவங்களுக்கு வசதியா போச்சு. இப்படி இன்னொரு ஆம்பளையோட சுத்த உனக்கு வெக்கமா இல்லையான்னு சொல்லாம கேட்டு இருக்கணும். நீ ஆபீஸ் முடிஞ்சா அவங்க அவங்க வீட்டுக்கு போவாங்கன்னு தான் பாத்திருக்கோம். இப்படியா ஒரு ஆம்பளை கூட ஊர் சுத்துவாங்க? அதுவும் கல்யாணம் ஆன ஒரு ஆள் கூட. அவதான் வெக்கம் இல்லாம வர்றானா உன்னோட புருஷன் ஏன் அனுமதிக்கிறாரு? அங்கேயே கட் பண்ணிட்டு வந்துட வேண்டியதுதானே. பழைய விட்ட குறை தொட்ட குறை இன்னும் அவர்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கும் போல இருக்கு. இப்படி சொல்லிவிட்டு நந்தினியின் முகத்தை பார்த்தாள் கோகிலா. கையில் எடுத்த சப்பாத்தி வில்லலை வாயில் போடாமல் அவள் கை அப்படியே நின்று விட்டதை உணர்ந்தாள்.
கோவிச்சுக்காதரி, உன்னோட நன்மைக்காக தான் சொல்றேன். அவர் கொஞ்சம் அப்படி இப்படின்னு உனக்கு தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரியும் தானே. அப்போ இதையெல்லாம் இப்பவும் ஏன் அலோவ் பண்றேங்கிறத தான் நான் கேக்குறேன். அந்த பொண்ணு பேரு என்ன சொன்ன? சரோஜா தானே? அவ பேரை கூட எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு எனக்கு. திருச்சின்னு தானே சொன்ன? ஆ, இப்போ ஞாபகம் வருது சொல்லிவிட்டு நிறுத்தினாள் கோகிலா. நந்தினி அப்பாவியாய் அவள் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். என்ன பாக்குறதுக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர் நிறைய பொண்ணுகளை தேடியிருக்கார் கல்யாணத்துக்கு. எதுவுமே அவருக்கு பிடிக்காம இழுத்துட்டு இருந்திருக்கு. சலிச்சு போயிருந்த ஒரு நாளைக்கு இவ ஜாதகம் கண்ணுல பட்டிருக்கு. யாரோ ஒருத்தர் அனுமார் கோயில்ல பார்த்து கொடுத்திருக்காங்க. அதுல இருந்த விவரங்களை வச்சு தொடர்பு செஞ்சு பார்த்திருக்கார் இவர். அவதான் இந்த சரோஜா. ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் வாங்கினவளாம். டிபார்ட்மெண்ட்ல சர்வ சகஜமா திரிவாளாம். அவளோட ப்ரொஃபைல்ல இந்த விஷயத்த மறைச்சு விவரங்களை போட்டு வச்சிருக்காங்களாம். எதுலயும் போட்டோ மட்டும் கொடுக்கவே மாட்டாளாம். அவங்க வீட்லயும் யாரும் கேட்டாங்கன்னு அனுப்ப மாட்டாங்களாம். எதுவானாலும் நேர்ல வர்றோம்னு தான் சொல்லுவாங்களாம். கேட்டா பல பேருக்கு போட்டோவுக்குன்னு ஒரு முகம் அமையாது, ஆனா நேர்ல நல்லா இருப்பாங்க. பொண்ணுங்களை அவங்க அலங்காரம் பண்ணாம வீட்டு வேலைகள்ல சகஜமா இருக்கும்போது கேஷுவலா பார்க்கணும். அப்படி பார்த்துதான் முடிவு செய்யணும். நாங்களும் பையனை அப்படிதான் பார்க்க விருப்பப்படுறோம்னு சொல்லுவாங்களாம். அணுகிறவங்களுக்கு இது வித்தியாசமா தோணும் இல்லையா? சரி என்னதான் பார்ப்போமேன்னு இவரும் தன்னோட விவரங்களை அனுப்ப மறு நிமிஷமே கிளம்பி வந்துட்டாங்களாம். அந்த நேரத்துல உறவினர் யாரோ சென்னையில இறந்துட்டாங்கன்னு பொருத்தமா ஒரு பொய்ய சொல்லிட்டு பிறகு நானே தகவல் அனுப்புறேன்னு இவர் தட்டி கழிச்சிருக்கார். தினம் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி போன் பண்ணிட்டே இருப்பாங்களாம். இப்படி அடிக்கடி தொந்தரவு கொடுத்தீங்கன்னா அப்புறம் நான் போலீஸுக்கு போக வேண்டியிருக்கும்னு இவர் ஒரு போடு போட்டப்பதான் அடங்குனாங்களாம். காரணம், அவளோட முதல் புருஷன் அவளையே ஏமாத்தி இருக்கான். அவன் கேரளாவுல ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஏமாத்தி அங்கேயே விட்டுட்டு வந்துட்டவனா. இவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து தர்மபுரி பக்கம் எங்கேயோ பாலக்கோடோ என்னவோ ஊர்ல கான்ட்ராக்ட் வேலை எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். அப்பதான் இவர் ப்ரொஃபைல புடிச்சு அவனுக்கு வேண்டிய ஒரு நண்பர் மூலமா விசாரிச்சிருக்கான். இந்த சரோஜா வசமா மாட்டியிருக்கா. கார்ல கிளம்பி வந்து குடும்பத்தோட இவளையும் ஃபாதர் மதரையும் நிறைய இடங்களுக்கு கூட்டிட்டு போயிருக்கான். நெருக்கம் அதிகமாகி படுக்க வரைக்கும் போயிருக்கு விஷயம். ரொம்ப நம்பிட்டாங்க போல இருக்கு அவங்க. உறவுன்னு சொல்லிக்க யாரும் இல்லைன்னு புழுகி நண்பர் மட்டும்தான்னு அவரோட துணையோட இன்னும் சில அவனுக்கு வேணுங்கிறவ பேரோட ஏதோ ஒரு மலை கோயில்ல வச்சு தாலியை கட்டியிருக்கான் அவன். ரிசப்ஷன் மட்டும்தான் இவ திருச்சியில நடத்தி இருக்கா. ஆபீஸ்லயே யாருக்கும் அதிகமா இன்விடேஷன் கொடுக்கலையா. கொஞ்ச நாள்ல அவன் போன இடம் தெரியல. கான்ட்ராக்ட் முடிச்ச கையோட ஆளு பறந்துட்டான் போல இருக்கு. இப்போ எங்கேயோ ஆந்திரா பக்கம் இருக்கிறதாகவும் போலீஸ் சீக்கிரத்துல ஆளை கொண்டு வந்து நிறுத்துறோம்னு சொல்லி இவகிட்ட அப்பப்ப காசை கறந்துட்டு இருக்காங்களாம்.
இதுக்கிடையில தான் இவ இப்படி ஊர் ஊரா ஒரு ஆம்பளைய தேடிக்கிட்டு சேர்த்துக்கிட்டு லங்கினி மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கா. போதுமா விவரம் என்று மூச்சு இறைத்தாள் அவள். அசந்து போனாள் நந்தினி. இத்தனை விவரங்களையும் இவள் எப்படி சேகரித்தாள் என்று இருந்தது அவளுக்கு. திருச்சியில் வேண்டும் ஒரு நண்பர் மூலம் இந்த மொத்த கதையையும் கறந்திருக்கிறான் மகேந்திரன் என்பதை கோகிலா சொன்னபோது எத்தனை ஜாக்கிரதையாய் இருந்திருக்கிறான் அவன் என்பது புரிந்தது நந்தினிக்கு. அப்படி புரிந்த அதே வேளையில் தன் கணவன் மோகன் அவளோடு சுதந்திரமாய் சுற்றுவதை எண்ணுகையில் அவள் உடம்பு நடுங்கியது. மகேந்திரன் அளவுக்கு விவரமான புத்திசாலியான ஆண் இல்லையே மோகன் என்று தோன்ற ஆரம்பித்தது. எங்கிருந்தோ வந்து திடீரென்று முளைத்த காளான் போல் நிற்கும் சரோஜாவை நினைக்க நினைக்க அவள் பூஞ்சை மனம் துக்கம் கொள்ள ஆரம்பித்தது. தன் கணவனை எங்கேயோ இழுத்து கொண்டு சென்று வகை தொகையில்லாமல் மாட்டிவிட்டு மீள முடியாமல் அவனை சிறைபிடித்து விட்டது போல அவள் கற்பனை விரிய ஆரம்பித்தது. அப்படி அவள் மனம் நடுங்க ஆரம்பித்த அந்த கணம் மனதில் இனம் புரியாத பயம் தோன்றி அவளை பதற வைக்க சட்டென்று அங்கிருந்து கிளம்ப எத்தனித்தாள் நந்தினி. வாசல் வரை வந்து அவளை வழியனுப்ப நின்ற கோகிலா, ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்க? எதுக்கும் பயப்படாத நந்தினி, நாங்கெல்லாம் இருக்கோம் என்று ஆறுதல் சொன்ன அதே நிமிடம் வெளியே சென்றிருந்த மகேந்திரன் தன் ஹோண்டாவை நிறுத்தி போர்டிகோவில் வளைத்து நிறுத்தி மென்மையாக இறங்கினான். இவளை நோக்கி வந்தான். ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா என்று வினவினான். ஆச்சு என்று தலையாட்டிய நந்தினி அவனை ஏறிட்டு பார்க்கும் மனநிலையில் கூட அப்போது இல்லை. என்னங்க சர்வீஸ் முடிஞ்சிருச்சா? நாளைக்கு தான் வண்டி கிடைக்கணும்னு சொன்னீங்க, நல்லதா போச்சு என்றவாறே கோகிலா வாசலுக்கு வந்தாள். வண்டிய டெலிவரி எடுத்துட்டு இவங்க வீட்டுக்காரரை அவர் வீட்டுல விட்டுட்டு அப்படியே வரேனா என்றான் அவன். மோகன் வீட்டுக்கு வந்து விட்டான் என்ற அந்த செய்தி நந்தினிக்கு ஆறுதலை கொடுத்தது. அதே சமயத்தில் மகேந்திரன் அவனை தனியாக பார்த்தானா அல்லது அவளோடு சேர்ந்திருக்கும் போது பார்த்தானா என்ற கேள்வி எழுந்தது அவள் மனதில். குழப்பத்தோடையே வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் நந்தினி. தெரு விளக்குகள் ஒளியை பாய்ச்சி சீக்கிரம் வீடு போய் சேர் என்பது போல அவளுக்கு பளீரென வழியை காட்ட ஆரம்பித்தன. இன்று கோகிலா வீட்டுக்கு வந்ததில் அந்த சரோஜாவை பற்றிய முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள ஏதுவாக அமைந்தது என்பதை நினைத்த போது இனி தான் மோகன் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்று அந்த நிமிடத்தில் அவன் மனம் தீர்க்கமாய் முடிவு செய்து கொண்டது. அவர்கள் இருவரையும் விட்டுவிட்டு அப்படி சட்டென வெளியே கிளம்பியதும் ஒரு வகையில் நல்லதாய்த்தான் போயிற்று என்று சற்றே அவள் மனம் ஆறுதலும் பட்டுக்கொண்டது. அத்தியாயம் பதினொன்று. வீட்டுக்குள் நந்தினி நுழைந்த போது அங்கே மோகனின் அப்பா சிவனேசனும் இருப்பதை கண்டாள். வாங்க மாமா என்று வரவேற்றவாறே அவள் உள்ளே அடியெடுத்து வைத்த போது, என்னம்மா அது, நீ எங்க தனியா போயிட்டு வர்ற? இவன் எங்கேயோ சுத்தி விட்டு இப்பதான் வர்றான். நான் என்னடான்னா உங்களை பார்க்கலாம்னு வந்து கால் கடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். என்னம்மா அது இப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா என்று கேள்விகளை வீசிய போது பதில் எதுவும் சொல்ல வார்த்தைகள் இன்றி அடுப்படிக்குள் நுழைந்து லைட்டை போட்டாள் நந்தினி. உள்ளே நின்று அவள் கண்களை கசக்குவதை கண்டார் சிவனேசன். உள்ளே நின்று கொண்டு அவள் கண்களை கசக்குவதை கண்டார் சிவனேசன். நடுங்கியது அவர் உள்ளம். விரும்பி வந்த ஒரு பெண்ணை இப்படி கண்கலங்க வைக்கவா இந்த தடியனுக்கு கல்யாணம் பண்ணி வைத்தது? என்ன அநியாயம் இது என்று பொங்கினார் அவர். இந்த மாதிரி நீங்க இருக்கிறதுக்கா உங்களை சேர்த்து வச்சோம்? சாயங்காலம் ஆச்சுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்துல வெளியே போகணும். உனக்கு உன்னோட வழி, எனக்கு என் வழின்னு இருந்தா அது நல்லாவா இருக்கும்? கல்யாணம் ஆகி வருஷங்கள் ஓடி போச்சு, இன்னும் பேரம்பேத்திய காணலையேன்னு அக்கம் பக்கத்துல கேக்குறவங்களுக்கு நாங்க தலைகுனிய வேண்டியிருக்கு. நீங்க இப்படி இருந்தா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? இரு தரப்பிலும் மௌனம். அதுவே சிவனேசனை இன்னும் கோபப்படுத்தியது. ஒரே அடியாய் சண்டையே போட்டு விட்டார்களா? பேச்சுவார்த்தையே கிடையாதா? இப்படி இரு துருவங்களாய் இருந்தால் என்னாவது கதை, என்னாவது வாழ்க்கை? இந்த விரிசல் நீண்டால் பிறகு பிரிவில் கொண்டல்லவா விட்டுவிடும். அந்த பிரிவு நிரந்தரமானதாக மாறிப்போனால்? கற்பனை அவர் மனதை நடுங்க வைத்தது. டேய் மோகன், இப்படி வா. சிவனேசன் போட்ட அதட்டலில் நடுங்கி போனவனாக வந்து நின்றான் மோகன். உண்மையிலேயே உண்டான நடுக்கம்தானா என்று அவனுக்கே சற்று சந்தேகமாகத்தான் இருந்தது. இளம் பிராயத்தில் அப்பாவின் கண்டிப்பு குரல் அது. அப்போது மனதில் பதிவானது. அன்று கூடவே பதிவான நடுக்கம் இது இன்று வரை அழியாமல் இருக்கிறது. இதோ பாரு மோகன், உன் கூட வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் வரல. உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி நாளும் பொழுதும் வெறுமனே ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த நல்ல செய்தியும் இல்ல. நீங்க எப்படி இருக்கீங்கிறத பெரியவங்களான எங்களால யூகிக்க முடியல. ரெண்டு பேருமே சந்தோஷமா தான் இருக்கீங்கிறதுல எனக்கு சந்தேகம் வந்திருக்கு. வெளிப்படையா சொல்றேன், கல்யாணத்துக்கு முன்னாடி நீ ஒரு மாதிரி இருந்திருக்கலாம். அது இப்பவும் தொடராதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உன்னை நம்பி ஒருத்தி இருக்கா. உன்ன மாதிரி அலைஞ்சவனுக்கு இப்படி ஒருத்தி நிச்சயம் கிடைக்க மாட்டா. உன்னை பத்தி கேள்விப்பட்டிருந்தும் நீதான் வேணும்னு பிடிவாதமா நின்னு உன்னை கட்டிக்கிட்டவ இந்த நந்தினி. அந்த பொண்ணு மனசு கோணாம வச்சு காப்பாத்துறது உன்னோட கடமைடா. அவ கண் கலங்குனா நீ விளங்காம போயிடுவ. அவளை கண் கலங்குற அளவுக்கு விடுறது உனக்கு நல்லதில்ல. படிச்ச பையன் நீ. பிறகு ஒரு கட்டத்துல அவ மனசு வெறுத்துட்டான்னு வச்சுக்கோ, அப்புறம் நீ என்ன நினைச்சாலும் அவ கிடைக்க மாட்டா. நம்மளோட இருப்ப மீறி ஒரு நல்ல வாழ்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குன்னா அதை அதிர்ஷ்டம்னு நாம நினைக்க கூடாது. கடவுளோட கருணைன்னு நினைக்கணும். அதை மதிச்சு இருந்துக்க தெரியணும். அப்படி இல்லாம விட்டேத்தியே இருக்க ஆரம்பிச்சோம்னா அது நம்மள கடைசியில படுகுழியில தள்ளிடும். பெரியவங்க துணையோட உன்னோட குறைகளை எல்லாம் மறந்து உனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்திருக்கோம். அதுதான் உண்மை. இல்லைன்னா நீ எப்படி எப்படியோ போயிருப்ப.
ஏன்னா உங்க அம்மா இல்லாம போனதுல இருந்து உன்னை என்னால சரியா கவனிக்க முடியாம போச்சு. கைமீறி போனவனாயிட்ட நீ. தடுத்த போதெல்லாம் என்னையே எதிர்த்து பேசுற நிலைக்கு நீ வந்துட்ட. மனசுல பெரிய பாரமா பதிஞ்சிட்ட. உன்னை ஒரு சரியான பொண்ணுகிட்ட ஒப்படைச்சிட்டு கண்ணை மூடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். தெய்வமா கிடைச்சிருச்சு நம்ம நந்தினி. அதுக்காக அவங்க அப்பங்கிட்ட நான் கேட்காத வார்த்தைகள் இல்ல, அத்தனையும் பொறுத்துக்கிட்டேன். எதுக்காகடா? அந்த பொண்ணுக்காக. அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா உன் மேல அவ. உனக்காகவே மூச்சு விடுற பொண்ணு. உன்னையே சிறு பிராயம் முதல் நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிற தங்க கலசம். அந்த கலசத்தை மாசுபடிய விட்டுடாத. நீ விளங்க மாட்டேடா, விளங்கவே மாட்ட. ஒரு அப்ப வாயால சொல்லக்கூடாத வார்த்தை இது. நான் உன்னை சாபமிடல. உன்னோட செயல்கள் முரணாச்சுன்னா அதுவே சாபமா மாறி உன்னை பழி வாங்கிடும். யாரும் உன்னை கெடுதல் செய்யணுங்கிற அவசியமே இல்ல, பாத்துக்கோ. மனுஷனோட தவறுகளே அவங்கள பழி வாங்கிடும். வாழ்க்கையில மனுஷன் தப்பு செய்யறது சகஜம்தான். ஆனா தன்னை மாத்திக்கிறான் பாரு, அவனுக்கு மன்னிப்பு உண்டு. தான் செஞ்ச தவறுகளுக்கு மேல அதீதமா நல்ல காரியங்கள் செஞ்சு தங்களோட பாவங்களை தொடச்சுக்கிட்டவங்க ஏராளமா இருக்காங்க. அந்த அளவுக்கு நீ தப்பு செய்தவன் இல்லைன்னாலும் உன்னுடைய சில தவறுகளுக்கு நீ கழுவை தேடிக்கிறது அவசியம். அதுக்கு கடவுளா பார்த்து உனக்கு கொடுத்திருக்கிற நல்ல வாய்ப்பு தான் இந்த பொண்ணு உன்னை வந்து அடைஞ்சிருக்குது. அவன் மனச புண்படுத்தாத, நல்ல இளம காலங்களை நழுவ விடாத. பிறகு கிடைக்காதுடா. பின்னால நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு புழுங்குற மாதிரி ஆயிடக்கூடாது. இத உடனே வந்து சொல்லிப்படணும்னு என் மனசு துடிச்சுது. அதுக்கான அவசியம் வந்ததுனாலதான் நான் இப்ப புறப்பட்டு வந்தேன். இல்லைன்னா இந்த ராத்திரி வேளையில உன்னை தேடி நான் ஏன் வரப்போறேன் இங்க? நான் உண்டு என் வீடு உண்டுன்னு ஒத்த மரத்து குரங்காட்ட நான் பாட்டுக்கு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாம இருந்துகிட்டு இருக்கேன். உனக்கு எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாதுன்னு தான் வயசான காலத்திலையும் என் தனிமைய பொருட்படுத்தாம உன்னோட நல்வாழ்க்கைய மனசுல நினைச்சுக்கிட்டு காலத்தை போக்கிக்கிட்டு இருக்கேன். அத மனசுல வச்சுக்கோ. அவளை சந்தோஷமா வச்சுக்கோடா. எந்த பழிபாவத்துக்கும் ஆளாகாத. சரி, நான் வர்றேன் சொல்லி முடித்தார். எழுந்து விட்டார் சிவனேசன். எந்த பதிலும் அவர் மனம் எதிர்பார்க்கவில்லை. இதற்கு மேல் சொல்ல எதுவும் இல்லை என்றும் நினைத்தார். வாசலுக்கு வந்தார். நான் புறப்படுறேமா என்றார் நந்தினியை பார்த்து. அவள் காதில் விழுந்ததா என்று கூட அவர் கண்டுகொள்ளவில்லை. நடந்து கொண்டிருந்தார் சிவனேசன். அடித்து வைத்த சிலையாய் நின்று கொண்டிருந்தான் மோகன். இந்த நாவலோட தொடர்ச்சிய அடுத்த பகுதியில கேட்கலாம்.